வீட்டுக்கு மனோஜ் ரொம்ப பதட்டமாக வராங்க. வந்துட்டு எங்கம்மா ரோகிணி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னை கேட்டால் என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா இன்றைக்கி நான் வேலையாக வெளில போயிருந்தேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரோகிணியை காணா, அது மட்டும் இல்லாமல் அங்கே வச்சிருந்த 3 லட்ச ரூபா பணத்தை காணாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா சொல்கிற, அந்த பணத்தை அவளும் தூக்கிட்டு ஓடிட்டாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா நீ வேற ஏம்மா அப்படிலாம் சொல்கிற, நம்ம கடை பணத்தை அவளே எடுப்பாளா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு வேலைக்கு இது அவள் ஏதாவது செலவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காளா என்னமோன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ரோஹிணியும் வந்துடுறாங்க. ரோஹிணி நீ 3 லட்ச ரூபா பணத்தை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எந்த பணத்தை பார்த்தேன், நான் இன்றைக்கி பார்லர் வேலையாக வெளில போயிருந்தேன், உங்கள்கிட்ட நான் கூட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தானே போனேன், நான் எதுக்கு உன் பணத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பணத்தை கடை பணத்தை நான் லாக்கரில் வச்சிருந்தேன்ல, அதான் அந்த டியூ கட்டுறதுக்காக வந்துட்டு எல்லாரும் கொடுத்தாங்கல்ல, சீட்டு போட்டாங்கல்ல, அந்த பணம் தான் அது லாக்கரில் தானே அங்கே தானே வச்சுருந்தோம், அங்கேருந்து அந்த இதுலேருந்து 3 லட்ச ரூபாய் காணா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நல்லா செக் பண்ணி பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அதில் 3 லட்ச ரூபாய் காணா ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தெரியலையே மனோஜ், நான் எதுவும் எடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி ரோஹிணியை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு விஜயா சொல்கிறாங்க, டேய் கடையில் நல்லா செக் பண்ணி பார்த்தியாடா, கணக்கு நல்லா பார்த்தியாடா, வேற யாருக்காச்சும் டீலருக்கு இது கொடுத்துருக்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தவணையில் பணம் வாங்குறேன்னு சொல்லி சீட்டு கொடுக்க பணம் கொடுத்தாங்களா, அந்த பணத்தை எல்லாத்தையும் அந்த லாக்கரில் தான் வச்சேன், அந்த பணத்தை நான் வேறு எதுக்கும் நான் எடுத்து செலவு பண்ணவே இல்லை, எவ்வளோ வச்சேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதில் 3 லட்ச ரூபாயை காணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் போய் ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என்னம்மா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, கடையில் போய் வேறு அங்கே வேலை செய்கிறவங்க யாராவது எடுத்துருப்பாங்களா? ஆமாம் அப்படிலாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா லாக்கருடைய பின் நம்பர் தெரிஞ்சிருக்கணுமில்ல, எனக்கு ரோகிணிக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஏய் நீ எதுக்காச்சும் எடுத்தியா, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி விஜயா மிரட்டி கேட்குறாங்க. என்னங்க ஆண்டி என் மேலே சந்தேகப்படுறீங்களா, நம்ம கடை பணத்தை நானே எடுப்பேனா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை வேணால் நம்பலாம், ஆனால் உன்னையும் இந்த காலத்தில் நம்பவே முடியாதுல்ல, நீ எப்பேற்பட்டவ, வாயை திறந்தா பொய்யை தானே சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, நீங்கள் திரும்ப திரும்ப வந்துட்டு என்னை இப்படி சந்தேகப்பட்டு பேசுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நாளாக பணத்தை எடுக்கவே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக முத்து வந்துடுறாங்க. ஏன்டா என்னாச்சுடா சத்தம் கீழே வரை கேட்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா கடையில் வந்து டியூ கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தவணையில் பணம் வாங்குறேன்னு சொல்லி பணம் கட்டியிருந்தாங்க, அந்த பணத்தை நான் யாருக்குமே எடுத்து எங்கேயுமே கொடுக்கவே இல்லை, லாக்கரில் தான் வச்சிருந்தேன், அதுலேருந்து ஒரு 3 லட்ச ரூபாயை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா 3 லட்ச ரூபா காணான்னு சொல்லிட்டு இவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா அதுக்குள்ளே தான் சரி ஓகே ரோகிணி இது எதுக்காச்சும் எடுத்து யாருக்காச்சும் டீலருக்கு இது பணம் கொடுத்துட்டாலும் என்னமோன்னு கேட்டு விசாரிச்சுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலான்ட்டு நான் வந்தேன், கேட்டு பார்த்தா இவ்வளோ எடுக்கலன்னு சொல்லி சொல்கிறான். லாக்கரோட பின் நம்பர் எனக்கு ரோகிணிக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற முத்து, ஒன்று பண்ணு, நம்ம கடையில் தான் சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதை ஆன் பண்ணி பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கடை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே கடைக்கு போனதுக்கப்புறம் வந்து முத்து எல்லாத்தையும் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஆன் பண்ண சொல்கிறாங்க. வீடியோ ஆன் பண்ணுறாங்க. எல்லாமே கரெக்டாக வந்துட்டு ஆன் பண்ணி பார்க்குறாங்க, இருக்குது. ஆனால் அந்த பர்டிகுலர் ஃபுட்டேஜ் மட்டும் வந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து ஆஃப் பண்ணியிருக்கு. பார்த்தியாடா யாரோ வந்து கேமரா ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க, அந்த டைமில் தான் ஏதோ வந்து பணம் திருட்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. எடா சொல்கிற, எல்லாருமே கடையில் இருக்கிறாங்க, ஆனால் அது வரைக்கும் இல்லை லஞ்சுக்கு போயிடுறாங்க, ரோகிணி தான் இருக்கிறா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாகவே ஆஃப் ஆகிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ நான் சொல்கிறேன், நீ சந்தேகம் பண்ணி வந்து தப்பாக எடுத்துக்காத, பார்லர் அம்மா தான் ஏதோ பணம் எடுத்துருக்க மாதிரி எனக்கு தோணுது, ஏன்னா வந்து லாக்கரோடைய நம்பர் உனக்கு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான்டா, இது அப்போ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, பக்கத்தில் இருக்கிற ஃபுட்டேஜ் வரைக்கும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ளே போகிற வரைக்கும் இருக்கிற ஃபுட்டேஜ் வந்து ஆஃப் பண்ணாம விட்டுறாங்க ரோஹிணி. அதில் பார்த்தா கரெக்டாக வந்து ரோஹிணி தான் அந்த ரூமுக்குள்ளே என்ட்ரு ஆகிறது தெரியுது. கொஞ்ச நேரத்தில் வந்து வெளியில் வரதும் தெரியுது, கையில் பணம் வச்சுக்கிறதும் பார்த்துட்றாங்க. அதை பார்த்து நாங்கள் பத்தியாடா அதா பார்லர் அம்மா தான் எடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டேஜை கையில் எடுத்துக்கிறாங்க. வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. போன பார்லர் அம்மா வெளில வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல, ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாங்களே, அதுக்கு தான் வாய்ப்பே இல்லை, நம்ம தான் ஃபுட்டேஜ் ஆஃப் பண்ணி இதெல்லாம் வச்சிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு என்ன முத்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பணம் கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் கிடச்சிருச்சு தான், ஆனால் வந்து கொடுக்குறவங்க கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, டே போடா மனோஜ் போய் அந்த பேக் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் அவங்களோட ஹேண்ட் பேக் எடுத்துகிட்டு வெளில வராங்க. வந்தோன்னே பார்த்தா அதில் 3 லட்ச ரூபா பணமும் இருக்குது. இது என்ன ரோஹிணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவா, அது வந்து கிளைண்ட்டுக்கிட்ட சும்மா சமாளிக்காத, ஏதாவது 3 லட்ச ரூபா கரெக்டாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க ஆண்டி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் இங்கே அப்போ நீ தான் பணத்தை எடுத்தியா, பணத்தை நம்ம கடையிலே நீயே திருடுற அளவுக்கு ஆயிட்டியா, இப்படி திருடி பொய் பேசுகிறா, எல்லா வேலையும் பண்ணுறா, இவளையெல்லாம் வீட்டில் எப்படி தான் வச்சிருக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அண்ணாமலை வராங்க. அண்ணாமலைட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் முத்துவும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க முத்து, என் விஷயத்தில் எதுக்கு நீங்கள் மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்னு. உங்கள் விஷயம் கிடையாதுங்க, இது எங்கள் அப்பாவுடைய கடை, எங்கள் அப்பாவுடைய கடையில் பணத்தை காணாமல் போச்சுன்னா எங்கள் அப்பாட்ட நான் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன ரோகிணி இதெல்லாம், இந்த பழக்கத்தை நீ விடவே மாட்டியே, பொய் பேசுறது திருடுறது, நானும் ஒவ்வொரு தடவை மன்னிச்சு மன்னிச்சு விட்டுட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறேன், எதுக்கு அந்த பணத்தை எடுத்து, பணம் எடுத்தது காரணத்தை ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இல்லைப்பா, இதை நம்ம யோசிக்கவே இல்லை, எதுக்கு பார்லர் நம்ம 3 லட்ச ரூபா பணம் உங்களுக்கு எதுக்கு, அந்த 3 லட்ச ரூபா பணம் உங்களுக்கு எதுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லை எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மனோஜ், ஆமாம் இதை நான் யோசிக்கவே இல்லை, 3 லட்ச ரூபா பணம் எதுக்கு உனக்கு தேவைப்படுது, ஏதாவது அர்ஜென்ட்டாக வீட்டில் எந்த ஒரு செலவும் இல்லையே, நான் உனக்கு என்ன தனிப்பட்ட செலவு ஏதாவது இருக்குதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு அந்த தினேஷ்லேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே வந்துட்டு ரோஹிணி வந்து அட்டன் பண்ணாமல் அப்படியே விட்டுறாங்க. ஏதோ ஃபோன் அடிக்குது பாரு அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. அப்போ விஜயா வந்துட்டு அந்த ஃபோன் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் அந்த ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே கரெக்டாக ஃபோனை வந்து ஆன் பண்ணி ஸ்பீக்கர்லேயும் போடுறாங்க. ஸ்பீக்கரில் போட்டோன்னே என்ன கல்யாணி பணம் ரெடி பண்ணிட்டியா 2 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா யாரோ கல்யாணின்னு சொல்லிட்டு 2 லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இருங்க இருங்க, கல்யாணியா, கல்யாணிங்கிற பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ வந்துட்டு கரெக்டாக கிறிஸ் விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏங்க இது கிறிஷோடைய அம்மாவுடைய பேர் தானே கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை, இது யார், இது பேர் வந்து நம்பர் வேறு சேவ் பண்ணி வச்சிருக்குது, என்னமோ டீன் போட்டு வச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இது ரெகுலராக வர கால் தான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லி பேசலாம்னு சொல்லி ஃபோன் வந்து ரிட்டர்ன் பண்ணி எடுத்து, ஹலோ சொல்லுங்கள் யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ டக்குன்னு தினேஷ் வந்து அங்கே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த நம்பரை வந்து போலீஸ்காரன்ட்ட கொடுத்தாப்ப கேட்க முடியும், எப்படி இருந்தாலும் இந்த பார்லர் அம்மா யார் என்னங்கிறது சொல்ல போகிறது கிடையாது. அவனும் ஃபோனை கட் பண்ணிட்டான். போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க என்கொயரி பண்ணாங்கன்னா இந்த பார்லர் அம்மா எல்லாத்தையும் சொல்லிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் எதுக்குடா போலீஸு கேஸுன்ட்டுலாம் போகட்டி வீட்டு மானமே போகிறது கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உங்கள் மருமகிட்ட நீங்களே கேளுங்க, கண்டிப்பாக அது எதுவும் சொல்ல போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லை அது வந்து தெரிஞ்சவங்க தான் ஒரு பணம் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ரோகிணி, நம்ம கடப்பணத்தை தெரியாமல் எடுத்து கொண்டுட்டு போய் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு தெரிஞ்சவங்களா, அப்படி யார் எங்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே கிடையாது, உனக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னா வித்யா மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. இதாக புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ஜென்ஸ் வேறு பேசுகிறாரு, யார் இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அதான் சொல்கிறேன்ல, மேலே சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்தேகமெல்லாம் படலன்னு இப்போ கடப்பணத்தையே நீ தூக்கிட்டு போயிருக்கிற, திருடுற வேலையில் திருடுற அளவுக்கு நீ வந்து போயிருக்கிறேன்னா அந்த அளவுக்கு முக்கியமான ஆளாக தானே இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இப்போ தானே நீ படித்த ஒரு மட்டும் யோசிச்சு பேசுகிற, பார்லர்மா பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஸ்ருதி ரவி வந்துடுறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி சொல்கிறப்போ இதெல்லாம் கேட்குறாங்க. கேட்டோன்னே ஏங்க அன்றைக்கே நீங்கள் இப்போ ஏதோ பணம் வேணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, அந்த பணத்தை தான் ரெடி பண்ணி மறுபடியும் வந்து ஆன்ட்டிக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டீங்களே, இப்போ எதுக்குங்க உங்களுக்கு 3 லட்ச ரூபா தேவைப்படுது, அது கடப்பணத்தை நீங்களே எடுத்திருக்கீங்க, ஏன் ரோகிணி ஏதோ பண்ண போய் பண்ண போய் கடைசியில் போய் சிக்கல்லே மாட்டிக்கிறீங்க, நீங்கள் பண்ணுறது அத்தனையும் தப்பு தப்பாகவே இருக்குது, எதுக்கு இப்படிலாம் நீங்கள் யோசிக்கிறீங்க? ஃபஸ்ட்டு பணம் வேணால் நீங்கள் மனோஜிட்ட டேரெக்டாக கேட்டிருக்கலாம்ல, அப்படி இல்லையா ஆன்ட்டி அங்கிள் கிட்ட யார்ட்டையாவது நீங்கள் கேட்டிருக்கலாமே, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ கடப்பணத்தை போய் திருடுற அளவுக்கு நீங்கள் மோசமாயிட்டீங்களா அப்படின்னு மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு கண்கலங்கி நிற்கிறாங்க. வந்துட்டு இந்த நீல் கண்ணீரெல்லாம் வடிக்காத, கையும் காலுமா மாட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ அழுதுட்டு நிற்கிறியா நீ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லைங்க ஆண்டி அது இல்லை, நான் தேவை அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணுன்னா அவன் யார் என்னன்னே தெரியாது, திடீர்னு ஒருத்தனுக்கு கடப்பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுக்கணுங்கிறையே எதுக்கு கொடுக்கணும், காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இனிமேல் இவளை வீட்டில் வச்சிருந்தோம்னா ஒவ்வொரு பொருளும் காணாமல் போகும், கடைசியில் நம்மளவே வித்தாலும் வித்துருவா, எமகாதகியே இருக்கிறா, அவ செய்து அவளை வீட்டை விட்டு வெளில அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மனோஜ் எதுவுமே பேசாமல் இருக்காங்க. மனோஜ் நீயாவது எடுத்து எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னத்த சொல்ல சொல்கிற, பொய் பேசினேன் தாங்கிக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃப்ராடு தனம் பண்ண அதை ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் அம்மா அப்பா வந்து எல்லாம் பொய் சொல்லி பேசினேன் அதையும் ஒத்துக்கிட்டாங்க, இப்போ கடைசியில் வந்து சொந்த கடையிலே திருடுற அளவுக்கு ஐடியில் நீ ஏன், அது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கோட சாவகாசம் வச்சுருந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்களும் பொறுத்து பொறுத்து தானே போயிட்டுருக்கோம், இதுக்கு மேலே வந்து உனக்கு என்ன சப்போர்ட் பண்ண சொல்கிற, உன் பக்கத்தில் என்ன நியாயம் இருக்குது சொல்லு, திரும்ப என்ன சொல்லுவேன், என் மேலே வச்சுருக்கிற பாசத்தினால தான் இதெல்லாம் பண்ணுவேன், நான் தான் உன்னை வந்து இந்த 3 லட்ச ரூபாய் திருட சொன்னேன்னா எனக்கு நீ பண்ணுறதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை, என் மூஞ்சிலே முழிக்காத அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கிள் மன்னிச்சிருங்க அங்கிள், இனிமேல் பண்ண மாட்டேன், எத்தனை தடவைமா உன்னை மன்னிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாரு இனிமேல் யாரும் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க போகிறதில்ல, ஒழுங்காக வீட்டை விட்டு வெளியில் போ, இதுதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிடுறாங்க ரோஹிணியை.